காத்தாயி அடியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்முடைய லட்சியங்கள் நிறைவேற வேண்டுமானால் அபிராமி அந்தாதியின் பாடல் 4 சிந்திக்க வேண்டும். படியுங்கள், கேளுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் லட்சியங்கள் நிறைவேறும். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னிக் குனிதரும் சேவடிக் கோமளமே, கொன்றைவார் சடைமேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி எந்நாளும் பொருந்துகவே. மக்கள், தேவர்கள், மரண பயம் இல்லாத பெரிய முனிவர்கள் அனைவரும் வந்து தங்களுடைய தலைகளால் பணிந்து தொழக்கூடிய செழுமையான செம்மையான மலர்பாதங்களை உடைய இளமை மிகுந்த அபிராமி தேவியே, கொன்றை நறுமலர் மாலையினை சூடிய சடையின் மேல் குளிர்ச்சி பொருந்திய சந்திரனையும் பாம்பையும் பாயக்கூடிய கங்கையையும் அணிந்த தூயவராகிய ஈசனும் நீயும் என் நெஞ்சில் என்றும் வீற்றிருந்து அருள் புரிய வேண்டும். எங்கள் லட்சியங்கள் நிறைவேற உங்கள் திருவருள் துணை நிற்க வேண்டும். தினம் தினம் அபிராமி அந்தாதியை சிந்திப்போம். அரவணைத்து காக்கும் காத்தாயியை சிந்திப்போம். அதன் வழி நம் வினைகள் சிந்திப்போகும்.